இது வந்து அமேசானில் இன்றைக்கி தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஆன்லைன் பர்ச்சேஸில் வந்து சேர்ந்த புடவை. தீபாவளி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான தீபாவளி பர்ச்சேஸ். இது வந்து ப்ளவுஸுக்குரிய கரை. இது ப்ளவுஸுக்குரிய சின்ன சின்ன பூவாக இருக்கிறது. ப்ளவுஸ் ப்ளவுஸ் பீஸு பாட்டு. ப்ளவுஸுக்கு வந்து ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் நீளமாக கொடுத்துருக்காங்க, நிறையவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு மீட்டர் அளவுக்கு கொடுத்துருக்காங்க ப்ளவுஸுக்கு. நல்லா லாங் ஸ்லீவ் வச்சு ப்ளவுஸ் தைக்க முடியும். இது வந்து சாரியோட பார்டர். கீழே மேலே ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்குது பார்டரு. இது வந்து டபுள் ஷேடு இருக்க மாதிரி, டார்க் ரெட்டு லைட் ரெட்டு தெரிகிற மாதிரி ஒரு டபுள் ஷேடு இருக்க மாதிரி ஷைனியான ஒரு மெட்டீரியல் நல்லாயிருக்கு. இது வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன்? Thousand rupees, thousand and hundred rupees. இது நல்லாயிருக்கு. சே சாரி வந்து நல்லா லென்த் இருக்குது. இது வந்து முந்தானை, முந்தானையில் மாங்காய் பூ டிசைன் போட்டிருக்கு. இது வந்து இதுவும் அமேசானில் இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு. இந்த நெக்லஸ் நெக்லஸ் செட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டோன் ஒர்க் வந்து நல்ல ஃபினிஷிங்காக இருக்குது. நல்லா ஷைனியாக, நல்லா வந்து எம்போஸ்டு அந்த மாதிரி நல்லா நல்லா பெரிய ஸ்டோனாக இருக்கேன்னு வாங்குறதுக்கு ரொம்ப யோசித்தேன். ஆனால் வந்து நல்லா வந்து பளிச்சுன்னு வந்து நல்லா ஷ டேஸ்லிங்காக நல்லா இருக்குது.
ஒரு நிமிஷம் ஆர்டி.
நல்ல டேஸ்லிங்காக ஸ்பார்க்லியாக நல்லா நல்ல ஸ்டோன் வந்து பளபளப்பாக இருக்குது. டார்க் கலர் சாரீக்கு ஒயிட் ஸ்டோன் லைட் கலரில் ஒயிட் ஸ்டோன் வந்து எல்லா எல்லா சாரீக்கும் போட்டுக்கலாங்கிறதுக்காக ஒயிட் ஸ்டோன் நெக்லஸ் வாங்கினோம். அதில் வந்து தோடும் நெத்தி சுட்டியும் இருக்குது, நெத்தி சுட்டியும் இருக்குது. நல்லாயிருக்கு. பாஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
இந்த செப்பல் வந்து சரவணா ஸ்டோர், போரூர் சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணது. த்ரீ ஹண்ட்ரட். நல்லாயிருக்கு. சாரீக்கு கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கும். தீபாவளி பர்ச்சேஸ் தீபாவளி பர்ச்சேஸில் வந்து கோல்டு கலரில் ஸ்டோன் ஒர்க் இருக்க வாட்ச் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நல்லாயிருக்கா? தெரியுதா? இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். எல்லாமே வந்து இந்த தடவை தீபாவளி ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லா திங்ஸும்.